ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து a day in my life video தான் பார்க்க போகிறீங்க. பொங்கலுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மாவோட வீட்டுக்கு வந்தோம். அம்மா அப்பா ஊர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு கிராமம் தாங்க. பட் அப்பாவுக்கு பிஸ்னஸ் எல்லாமே இங்கே கிடையாது. ஸோ ஃபுல்லாக வந்து இங்கே அவங்க செட்டில் ஆகலை. இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் அப்புறம் ஏதாச்சும் விசேஷம் அந்த மாதிரி வந்தால் தான் இங்கே அவங்க வருவாங்க. ஸோ இங்கே வந்தாச்சு அப்படின்னாலே நான் வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய செடிகளை தாங்க ஃபஸ்ட்டு பார்ப்பேன். இது பாருங்கள், ஜாதி மல்லிப்பூ. மல்லிகைப்பூவை விட எனக்கு ஜாதி மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும். நிறைய பூக்கும். அம்மா வந்து பூ தொடுத்து வச்சுருப்பாங்க எப்போவுமே. ஜாதி மல்லியை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிளேஸ்லேயும் ஒரு ஒரு பேரில் சொல்கிறாங்க. நாகர்கோயில் சைடெலாம் பார்த்திங்கன்னா பிச்சிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு சில இடங்களில் வெள்ளை ஜாதி அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள் கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை. இலையெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்ல மணமாக இருக்கும். நம்ம குழம்புக்கெல்லாம் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா நார்மலாக வாங்குகிற கருவேப்பிலையை விட இது நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஸோ எந்த விதமான மருந்தும் அடிக்காத ஆர்கானிக் கருவேப்பிலை இது. அதுக்கப்புறமா இந்த செடி பாருங்கள். இது என்ன செடின்னு தெரியல, பட் அழகாக இருக்குது. நல்ல ஒரு பர்பிள் கலரில் ஃப்ளவர்ஸ் இருக்குது, குரோட்டன்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் இது பாருங்கள், வெள்ளை எருக்கலை. எருக்கலைன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. வெள்ளை எருக்கலை வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி ஒன்று நட்டு வச்சுருக்காங்க அம்மா. அதே மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஃப்ளவர் இருக்குது. இதுவும் என்ன பூன்னு தெரியல எனக்கு. இது வந்து மருதாணி செடி. மருதாணி செடி பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மரமாகவே வளர்ந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி செடியாக தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா பெரிய மரமாயிருச்சு. இதுவும் வந்து நாட்டு மருதாணி தான். மருதாணி வந்து பெரிய பெரிய இலையாக தான் இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி இலையாக இருக்கும். ஸோ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன இலையாக இருக்கும். பட் இது சூப்பராக செவக்கும். நம்ம கையில் வச்சோன்னா நல்ல டார்க் ரெட்டிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்றாழை செடி இருக்குது. அலோவேரா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. அம்மா வந்து ஹேர் பேக்கு அப்புறம் ஹேர் ஆயிலுக்கெலாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்திங்கன்னா தோட்டம் இருக்குது. பாருங்கள், பாட்டா போயிட்டுருக்காங்க. பாட்டானா அப்பாவோட அப்பா, அவங்கள நாங்கள் வந்து பாட்டான்னு தான் சொல்லுவோம். பாட்டாவுக்கு எண்பத்தி மூணு வயசாகுது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே தோட்டம் வந்துடுவாங்க. இடையில இடையில சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வருவாங்க. மற்ற நேரமெல்லாம் தோட்டம்தான். ஸோ தோட்டத்துக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஈவினிங் சுற்றி காட்டுறேன்.
ஸோ காலையிலே அம்மா வந்து பொங்கல் வச்சுட்டாங்க, சக்கரை பொங்கல். சாரி ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்து எப்படி வச்சாங்க அப்படின்ட்டு என்னால் ப்ராப்பராக எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. அம்மாவோட இருந்தனாலே என்னமோ தெரில, எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற ஐடியாவே போயிடுச்சு. ஸோ ஒரு ஃபோட்டோ மட்டும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், இதுதான் அம்மா. ஸோ பொங்கல்லாம் வச்சதுக்கப்புறமா சாமிக்கு படைச்சோம், அதுக்கப்புறமா பொங்கல் சாப்பிட்டோம். ஸோ மத்தியானம் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது வந்து இதை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொங்கல் ஹாலிடேஸ் அப்படிங்கிறனால பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து லீவ் தான். அதனால் பாருங்கள், பயங்கர ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. யாருன்னு தெரியல, ஆனால் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க மரத்து மேலே ஏறி. ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு வந்து நம்மளோட குழந்தை பருவம் தான் ஞாபகம் வருது. மறுபடியும் வந்து சின்ன பசங்களாக மாறிடக்கூடாதா அப்படின்னு கூட தோணுது. ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு ஏதாச்சும் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதனால் வந்து நான் அம்மாட்ட தக்காளி சாதம் பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி சாதம். அம்மா இருந்துட்டு தக்காளி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு நாலு, அப்புறம் நாலு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கசகசா, கருவேப்பிலை, நாலு தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி அது வதங்கினதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்ச அந்த விழுதையும் சேர்த்து நல்லா இப்போது வணக்குறாங்க. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குறாங்க. இப்போ இது வதங்குற டைம்லேயே வந்து கொஞ்சம் நெய் விடுறாங்க அம்மா. ஸோ இது நல்லா வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் சுருண்டு நல்லா வதங்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கிறாங்க. ஸோ அது வந்து நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போது குக்கரில் ஊற வச்ச அரிசியையும் அந்த வதக்கின மசாலாவையும் ஒன்றா சேர்த்து அம்மா பிரட்டி விடுறாங்க. இது நல்லா ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டிக்கணும். மசாலாவை வந்து ஃபஸ்ட்டே குக்கரில் வதக்கியிருக்கலாம், ஆனால் அம்மாவுக்கு வந்து அது கன்வீனியண்ட்டாக இல்லை. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி மூடி போட்டு விசில் விட போகிறாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இறக்குனா போதும்.
ஸோ குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அம்மா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் அம்மாவோட முடி எப்படி இருக்குன்ட்டு. நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அம்மாவுக்கு முடி நல்ல நீளம், எவ்வளோ தான் கட் பண்ணாலும் வளர்ந்துட்டே இருக்கும். ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க முடிக்கு. நான் கூட அந்த மாதிரி கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள், தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நிஜமாவே தக்காளி பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே ஒரு பிரியாணி மாதிரியே தான் இருந்துச்சு. இப்போது அடுத்ததாக உங்களுக்கு நான் வந்து தோட்டத்தை சுற்றி காட்டுறேன். தோட்டம் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் வந்து பாட்டா நிறைய வெள்ளாமை பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதாங்க தோட்டத்து சாலை. தோட்டத்துக்கு புது வரவு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இது இவங்க தான். எனக்கு கண்ணுக்குட்டினா தொட்டு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரொம்ப பயப்பட்டுச்சு.
பயப்படாத. அச்சோ.
பாட்டாவும் இப்போ வந்துட்டாங்க தோட்டத்துக்கு. நான் வந்து உங்களுக்கு உள்ளெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா உரம் மூட்டை அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு தாத்தா இருக்காங்க உள்ளே, அவங்களையும் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இந்த தொட்டி பாருங்கள். சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து இதில் மோட்டார் போட்டு விட்டு இதில் குளிப்போம். செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், பச்சை மிளகா செடி. ஒரு வயல் ஃபுல்லாக பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்காங்க. நல்லா செழிச்சு வந்திருக்கு பச்சை மிளகா. சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு செடியும் நட்டு வைப்பாங்க. ஸோ இந்த டைமில் வந்து இந்த வயல் ஃபுல்லாக பச்சை மிளகா நட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வெண்டைக்காய் செடியும் இருந்துச்சு. இது வந்து நாடன் வெண்டைக்காய் இல்லைங்க, ஒட்டு தான். ஸோ ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய். அப்புறம் இது பாருங்கள், இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காயிலுமே பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் கத்திரிக்காய் கிடையாது இது. நீங்கள் இந்த கத்திரிக்காய் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒட்டஞ்சத்திரம் சைடில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த கத்திரிக்காய். இப்போ நான் இது ஏதாச்சும் வந்திருந்தால் காமிச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா செடியில் ஒரு கத்திரிக்காய் கூட இல்லை இப்போது. ஸோ இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும், கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இங்கே மட்டும்தான் கிடைக்கிது, இந்த ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்கிது. மற்ற ஏரியாவில் நான் பார்த்ததில்ல.
இது வந்து சோளப்பயிறு. சோளப்பயிறு கொஞ்சம் இந்த டைம் அந்தளவுக்கு நல்லா வரல, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. இது பாருங்கள், ஒரு முள் செடி. முள்ளுனா முள் மாதிரி இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பிடிச்சிக்கும். இது மாதிரி தோட்டத்துக்குள்ளே வரும்போது ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக ஒட்டிக்கும். இதெல்லாமா சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை, நான் வந்து நேச்சரோட எல்லா விஷயத்தையும் வந்து ரசிக்கணும்னு நினைப்பேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு கிணறு காட்டுறேன். கொஞ்சம் வந்து இங்கே எப்போவுமே ட்ரையாக தாங்க இருக்கும். அதனால் வந்து இந்த டைம் பாட்டா போர் போட்டிருக்காங்க. ஸோ கம்ப்ரஸர் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. கிணத்துல தண்ணி ஊறலை, கம்ப்ரஸர் மூலமாக தான் தண்ணி இப்போ பாஞ்சிட்ருக்கு. எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து மழை காலங்களெல்லாம் தண்ணி அந்த மேலே ஒரு பெட் இருக்குது பாருங்கள், அந்த பெட்டு வரைக்கும் கூட தண்ணி வந்திருக்கு. நாங்கள் ஒரு டைம் ஸ்கூல் லீவில் வந்தப்போ இந்த மாதிரி நிறைய தண்ணி இருந்தது. அப்போ அந்த டைமில் பார்த்திங்கன்னா எல்லாருமே நீச்சல் பழகுனாங்க. நானும் எங்கள் அக்கா மட்டும்தான் ரொம்ப தைரியசாலி, நீச்சல் பழகலை. அக்கா அப்படின்னா என்னோடய பெரியப்பாவோட மூத்த பொண்ணு. ஸோ எல்லாருமே வந்து ஈஸியாக நீச்சல் அடிச்சிட்டு இருந்தப்போ நாங்கள் மட்டும் முடியவே முடியாதுன்னு கம்பீரமாக திரும்பி வந்தோம். ஸோ உங்களில் யாராச்சும் எங்களை மாதிரி தைரியசாலி இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் ஹைஃபை போட்டுக்கோங்க. முருங்கை மரம் தோட்டத்தில் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் இப்போது முருங்கைக்காய் சீசன் இல்லை, அதனால் காய் எதுவுமே இல்லை. ஸோ சாயந்தரம் ஆயிடுச்சு, அதனால் மாடெல்லாம் வந்து தண்ணி காமிச்சிட்ருக்காங்க. இதுதான் முத்து தாத்தா, எங்கள் பெரியம்மாவோட சித்தப்பா. நாற்பது வருஷமும் இந்த தோட்டத்திலே தான் இருக்காங்க. தாத்தாக்கு உலகமே பார்த்திங்கன்னா இந்த தோட்டம்தான். அந்தளவுக்கு தோட்டத்தை விரும்பி பார்க்குறாங்க. தாத்தாவை மட்டும் சொல்லலை, எங்கள் பாட்டாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாட்டாவும் அப்படி தான், தோட்டத்துக்கு ஒரு நாள் கூட வராமல் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு விவசாயத்தை லவ் பண்ணி ரொம்ப விரும்பி பண்ணுறாங்க. தோட்டத்தை பற்றி ஏதாச்சும் நம்ம டவுட்டு கேட்டோம்னா பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. காவலுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாய் எப்பவுமே வளர்த்துவாங்க. இந்த நாய்க்குட்டி பார்த்திங்கன்னா புதுசாக இருந்துச்சு. நாங்கள் வந்ததுனாலே என்னமோ தெரியல, அது எங்கள் பக்கத்துலேயே வரல, தள்ளி போய் நின்றுட்டே குலைச்சிட்டே இருந்தது. புதுசாக யாரோ வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு அது எங்கள் பக்கத்துலேயே வரல. அப்புறம் இந்த வயல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தக்காளி செடி தான். தக்காளிக்கு மட்டும் சொட்டு நீர் பாசனம் பண்ணியிருக்காங்க பாட்டா. அதாவது காடு ஃபுல்லாக தண்ணி பாயாமல் ஒரு ஒரு செடிக்கு மட்டும் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பாயும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால தண்ணி நிறைய சேவ் ஆகும். ரொம்ப ட்ரையான பிளேஸ் அப்படிங்கிறனால தண்ணியை நிறைய மிச்சம் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த மெத்தடில் பண்ணியிருக்காங்க பாட்டா. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால செடியுமே நல்லாயிருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தி தான், இருந்தாலும் தண்ணி நிறைய மிச்சமாகும்.
இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தக்காளி செடி தான். தக்காளி ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது எல்லாமே நாற்று. நாற்றுலேருந்து தான் செடி வருது. தெரிஞ்சவங்க சாரி மன்னிச்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு தான் இதை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து நாற்று பண்ணை. பாட்டா வந்து நாற்று பண்ணையும் வச்சுருக்காங்க. நிறைய ஊர்லேருந்து வந்து நாற்று வாங்கிட்டு போவாங்க. இப்போ இந்த டைமில் தக்காளி நாற்று, மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்று இந்த மூணும் போட்டிருக்காங்க. ஸோ தக்காளி நாற்று நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகா நாற்று, இது வந்து கத்திரிக்காய் நாற்று. நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா கத்திரிக்காய் செடி, அதோட நாற்று தான் இது. ஸோ அந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் இதுலேருந்து தான் வரும். இதுதான் மிளகா நாற்று. ஒரு புல் மாதிரி தான் இருக்குது, குட்டி குட்டியான்னு. ஆனால் இதுதான் மிளகா நாற்று. அவ்வளோதான் நாற்று. ஸோ ரொம்ப ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, நீ கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த வேலிக்கால்லாம் இந்த மாதிரி ஒரு கொடி படர்ந்துருந்துச்சு. இது வந்து பார்த்தப்போ நான் கோவக்காய் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கோவக்காய் தான், ஆனால் வந்து இது நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய கோவக்காய் கிடையாது. இது வந்து கசக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வத்தல்லாம் போட்டு சாப்பிட்லாம் இதை. ஆனால் நம்ம குழம்புக்கெலாம் இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இனி இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும். இல்லைன்னா புதர்லேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா இட்லி, தேங்காய் சட்னி, அப்புறம் மத்தியானம் வச்ச தக்காளி பிரியாணி இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வந்து பொள்ளாச்சி கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஓடிட்டுருக்கு. என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா பிபிஎல்ங்க. ரொம்ப பழைய பிராண்ட் தான். இந்த டிவிக்கு ஆக்சுவலாக இருபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து ஆறு வயசாக இருக்கும்போது இந்த டிவி வாங்கினது, இன்னும் ஓடிட்டுருக்கு. வேற ஒரு டிவி இருக்குது, இருந்தாலும் இந்த டிவி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா சென்டிமெண்டலாக வச்சுருக்காங்க. என்ன இருந்தாலும் ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான். ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் பொங்கல் வைக்கணும், அதனால நாங்கள் கிளம்பிடுவோம் இப்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. நான் உங்களுக்கு அடுத்த நாள் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத இன்னொரு vlogல போடுறேன். இந்த vlog எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ஸோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.